இனிப்பு சோம்பு ஹெல்த்தியாக ஒரு பங்கு பனங்கற்கண்டு இது போல் இருக்கும். ஒரு அன்ஈவனாக இருக்கும். கொஞ்சம் மேலே ஒரு தூசி துப்புமா இருக்கும். அதனால் தண்ணி போட்டு கைகளை வைக்க வேண்டாம், அப்படியே அழுக்குகள் மட்டும் வந்துடும். இதை எடுத்து வச்சுக்கிறோம். அரை பங்கு சோம்பு இதை தனியாக ஒரு வடைச்சட்டியில் போட்டுக்கிறோம். இப்போ சோம்பு எவ்வளவோ அதை விட ரெண்டு மடங்கு வெல்லம்னு நீங்கள் புரிஞ்சுக்கணும். இப்போ அரை கப்பு தண்ணி அந்த வெல்லத்தில் ஊற்றி கொதிக்க விடுறோம். நல்லா கொதித்து பொங்கி பொங்கி ஒரு மூணு நிமிஷத்தில் இப்படி வந்துடும். சிம்மில் தான் இருக்குது. தொட்டு பார்க்கும்போது நல்ல ஒரு நல்ல திக்கான ஒன் ஸ்ட்ரிங் கன்டன்ஸ் கன்சிஸ்டன்சி வரணும். அதாவது நல்லாவே அந்த கம்பி வந்து நல்லா ஸ்டிஃபாக நிற்கணும். பனங்கள் கண்டுங்கிறதால அது மேலே கோட்டாகணும் இல்லையா, அதனால இந்த அளவுக்கு நார் போல் இதை எடுத்து கீழே வச்சிட்டோம். இப்போ அந்த சட்டியவே, இது என்னது கொஞ்சம் லேஸ் சட்டி, நீங்கள் கொஞ்சம் கெட்டி சட்டியாக வச்சுக்கோங்க. வாசம் வரும்போது தொடுறோம், தொட முடியல. இப்போ அந்த சிரப்பை கொஞ்சமாக ஊற்றி எல்லா பக்கமும் கோட்டாகிற மாதிரி கிளறி விடுறோம். நான் ஒரு ப ஒரு கையில் வீடியோ பிடிச்சிட்டு எடுக்கிறதால கொஞ்சம் தடுமாறுறேன். ரொம்ப நேரம் கிளறிக்கிட்டே இருக்கக்கூடாது, சோம்பு வந்து கருக ஆரம்பிச்சிரும். திருப்பி இன்னும் கொஞ்சம் ஊற்றுறோம். இப்போ இதை எடுத்து நீங்கள் கீழே கூட வச்சுக்கலாம். தணல் ஜாஸ்தியாக இருந்தது, உங்கள் சட்டி லேசாக இருந்ததுன்னா அப்படியே கிளறி விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா நல்லா ட்ரை ஆயிரும். இப்போ திரும்ப நம்ம அடுப்பு மேலே வச்சு இன்னும் ஒரு முறைக்கு தான் வரும். எல்லாத்தையும் இப்போ ஊற்றிடுறோம். நல்லா எல்லா பக்கமும் கிளறி கொடுக்குறோம். சூடு நல்லா ஆனதுக்கப்புறம், ஏன்னா ட்ரை ஆகிறதுக்கு ரெண்டும் ஒன்று கலக்கணும், சூடு இருக்கணும். அப்போ எடுத்து திரும்பவும் கீழே வச்சிட்றோம். மூணு தடவை ஊற்றுனீங்கன்னா போதும். நீங்கள் எடுக்கிற ஒரு பங்கு சோம்புக்கு ரெண்டு பங்கு கற்கண்டுக்கு இந்த மூணு தடவை ஊற்றுனீங்கன்னா சரியாக இருக்கும். இப்போ எடுத்து கீழே வச்சுருவோம். பாருங்கள், இப்படி கொதிநிலை வரும்போது ஒரு முப் இருபது செகண்டில் உதிர் உதிராக கொடுத்து வந்துடும். ரொம்ப அட்டகாசமான சுவையாக இருக்கும். நீங்கள் சர்க்கரை போடுறத விட இப்படி பனங்கற்கண்டு போட்டு வீட்டில் ஸ்டாக் வச்சுக்கோங்க. பாருங்கள், நல்லா உதிர் உதிராக உங்களுக்கு சவுண்டு வரணுங்கிறதுக்காக கொட்டி காமிக்கிறேன். ஆறுனதுக்கப்புறம் டப்பாவில் போட்டு அடைச்சி வச்சுக்கலாம். நீங்கள் சர்க்கரை போட்டு செய்கிறத விட இந்த பனங்கற்கண்டு போட்டு சாப்பிடும்போது டேஸ்ட்டுமே அருமையாக இருக்கும், ஹெல்த்தியானதும் கூட. நீங்கள் செஞ்சு பாருங்கள், நல்லா இருந்ததுன்னா நல்லா இருக்கும். உங்கள் உற்றவங்களுக்குமே ஷேர் பண்ணுங்கள். முதல்ல கொஞ்சமாக செஞ்சு பாருங்கள், அப்புறம் கொஞ்சம் ஓரளவுக்கு பல்காக செஞ்சுக்கலாம்.